ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரெசிபி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி பீஃப் தேங்காய் பால் சேர்த்து சிம்பிளாக ஒரு ஆணம் கறி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. நான் பீஃப் ஷாங்க்ஸு அதை கட் பண்ணி வாங்கியிருக்கேன். ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும். ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், மல்லி புதினா, 2 பச்சை மிளகா, ஏலம் பட்டை கிராம்பு தலா 2 துண்டு, ஒரு அரை கப் தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலில் தான் பீஃப் வேகணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் ஒரு மேஜை கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்யக்கூடிய இந்த பீஃப் கறி அட்டகாசமாக இருக்கும். காரத்துக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 மேஜை கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எது வேணால் சேர்த்துக்கலாம். 2 ஏலம், 2 பட்டை, 2 துண்டு கிராம்பு சேர்த்து ஒரு சின்ன பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளிலாம் இதுக்கு அதிகம் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு சேர்த்துருங்க. வெங்காயம் ஓரளவு செவரட்டும், பொறுமையாக வதக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வருது, மணமாக இருக்குங்க இந்த ஏலம்பட்டை கிராம்பை ஹோலாக போடும்போது. இப்போ ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு அந்த இஞ்சி பூண்டு வாடை மடங்கணும். இஞ்சி பூண்டு வாடை மடங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி புதினா சேர்த்துருங்க. நல்லா மணமாக இருக்கும். இந்த தக்காளி மசியணும். அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து பரட்டும் போது அடியிலையும் உரையாது. ஸோ நல்லா பரட்டி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் சாஃப்டாகட்டும். இஞ்சி பூண்டும் அடியில் பிடிக்காது தக்காளி சேர்த்த உடனேயே. இப்போ பாருங்கள், தக்காளி மசிஞ்சு வருது. இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தக்க 1 to 2 teaspoon சேர்த்துக்கலாம். அல்லது குழம்பு மிளகாத்தூள் பிரியப்பட்டால் கூட நீங்கள் அது 1 டீஸ்பூன் இது 1 டீஸ்பூன்னு சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் வெறும் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அப்புறம் வெட்டி வச்ச பீஃப் துண்டுகள், எலும்போடு கூடியது, பீஃப் போனுன்னு இருக்கும் கடைகளில், நீங்கள் வாங்கிக்கலாம். பீஃப் ஷாங்க்ஸ் கிடச்சா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நிறமும் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போது ஒரு மேஜை கரண்டி கெட்டி தயிர் நான் சேர்த்துருக்கேன். பீஃப் நல்லா சுவையாக சாஃப்டாக வேகும், அதுக்காக தயிரையும் சேர்த்து நல்லா பிரட்டிடுங்க. இதை அப்படியே குக் பண்ணி சுருட்டுக்கறி மாதிரியும் சாப்பிட்லாம். நான் கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். நீங்கள் தண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த பீஃப் வந்து தேங்காய் பாலில் வேகணும். நான் ஒரு அரை கப்பு தேங்காயை நல்லா கெட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கேன். இது அரை கிலோ கறி. ஸோ நீங்கள் பால் நிறைய விரும்பினா கூட சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் பால்லையே இந்த பீஃப் வேகும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும், இந்த ஏலம்பட்டை கிராம்பு மணத்தோட. இப்போ நான் ரைஸும் வச்சுட்டேன். இப்போ குக்கரை மூடிடலாம். மட்டன்னா நம்ம உருளைக்கிழங்கு கூடவே போட்டு ஒரு 4 விசில் வச்சு இறக்கிடலாம். பீஃப் வந்து ஒரு 7-8 விசில் வேகும். அதுக்காக ஒரு பெரிய உருளைக்கிழங்கை நான் தனியாக வேக வச்சுருக்கேன். பீஃப் வெந்ததுக்கப்புறம் கூட சேர்ப்பேன். உருளைக்கிழங்கும் சேர்த்தா பீஃப் சாப்பிடாதவங்க அந்த உருளைக்கிழங்கு அந்த கிரேவியை சாப்பிட்டுப்பாங்க. அதுக்காக தான் நான் முட்டைக்கோஸ் பொரியல் வச்சேன். ஒரு மேஜை கரண்டி எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு, சீரகம், நறுக்கின பச்சை மிளகா, நறுக்கின இஞ்சி, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். அப்புறம் முட்டைக்கோஸ் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். முட்டைக்கோஸ் போட்டு நல்லா வதக்கி தேங்காய் துருவல், மல்லிக்கீரை சேர்த்து பரட்டிய இருக்குன்னா சூப்பரான கேபேஜ் பொரியல் ரெடிங்க. பார்க்குறதுக்கு லெமன் சாதம் கலரில் இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1/4 டீஸ்பூன் சீரகத்தூளும் சேருங்க. இஞ்சி நறுக்கி வேற போட்டிருக்கோம். இஞ்சி மணத்தோட சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. ஸோ அதை பவுலில் நான் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், பீஃப் வந்து வெந்துடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. நான் கறியை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து வெறும் போன்லெஸ் பீஃபும் எடுத்துக்கலாம், போனோடையும் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் விட்டு ஆக்குறதுக்கு கறி சாஃப்டாக வெந்துடுச்சு. கலர் தெரியுது உங்களுக்கு, கறியெல்லாம் சுருங்கியிருக்கு. இப்போ வந்து நான் வந்து அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது, சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கை போட்டுடலாம். அந்த தேங்காய் பால் மணத்துக்கும் அந்த உருளைக்கிழங்குக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நறுக்குன மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். மல்லி புதினா சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குங்க. இந்த தேங்காய் பாலுக்கும் இந்த தேங்காய் எண்ணெயும் சேர்க்கும்போது Beef Coconut milk curry அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும், நெய்ச்சோருக்கு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் பரோட்டா கூட அட்டகாசமாக இருக்குங்க. இடியப்பத்தோடையும் சாப்பிட்லாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, பரிமாறிடலாம். Thanks for வாட்சிங்.